ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொந்தங்கள் டியூப்ளெக்ஸ் மாடலாக இருக்கிற 2BHK வீடு கார் பார்க்கிங் போடுங்க அப்படின்னீங்க பழைய வீடு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 வருஷம் பழைய வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு தரமான வீடுங்க. சரவணம்பட்டி சில்க்ஸ் ஐடி கம்பெனிலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நல்லா நேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூமும், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அவுட்டரில் வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு மேலே ஒரு பெட்ரூம் பிளான் பண்ணி அதுக்கு அட்டாச் பாத்ரூம் ஹீட்டர்லாம் போட்டு ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் சீட்ஸ் போட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம சூப்பராக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ப்ரைம் லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியான ஒரு ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செங்கல்ல மணல்லையும் யூஸ் பண்ணி மணலில் கட்டின வீடுங்க. நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. 2BHK with car parking plan பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் சரவணம்பட்டி சில்க்ஸ் சைட்டுலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதான் இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. IT company peoples வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து டியூப்ளெக்ஸ் மாடலாக வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. EB connection இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசிஎல் பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. கார் பார்க்கிங் 12க்கு 14 சைஸில் ஒரு கார் பார்க்கிங் நம்ம டீசனான கார் பார்க்கிங் வந்துருக்காங்க. போர்வெல், அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, குடிநீர் இணைப்பு இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீ கூடில் நல்ல ஒரு பெரிய மெயின் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16 லிவிங் ஹால் நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துருக்காங்க. நமக்கு விண்டோஸை ஹாலில் வச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உடனில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் சைட் லைட் செட்டப்பும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லைட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாடுலர் கிச்சன் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸு, ரேக்ஸு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸு நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனு, டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இரும்பு கேட் விட்டு வச்சு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஷீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு. நமக்கு ப்ரொவிஷன்லாம் டேப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வாஷிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாக ஃபேன் நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமாக கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் 10க்கு 12ங்கிற சைஸில் நமக்கு வித் ஃபேனோட விண்டோஸ் எல்லாம் வச்சு லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க பக்கா மாசா.
வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு இந்த பெட்ரூமுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி சான்ஸே இல்லைங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. ஸ்டேர் கேஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேப்ஸ் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டிலும் ஸ்டெப்ஸ் வந்து டைல்ஸ்லையும் போட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய ஒரு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கும் வென்டிலேஷனுக்கும் பிரச்சனையே இல்லைங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் நமக்கு மேலே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற சைஸில். இங்கேயே லாம்ப்ஸ், விண்டோஸ், ரேக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. அதான் இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பண்ண பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. ஹீட்டரில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க நேர்த்தியாக. நம்ம சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்காங்க மேலே ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு.
நமக்கு கூலிங் சீட் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈவினிங் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஸ்பெண்ட் பண்ணலாங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்ய எங்களை தொடர்பு கொள்ளலாங்க.
இங்கேயும் துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் பெட்ரூம் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுக்கலாங்க. அந்த பக்கம் அந்த ப்ரொவிஷன் இடம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 10க்கு 14 சைஸில் இருக்குதுங்க. வேணாலும் இங்கே ஒரு ஷீட்டை போட்டு இறக்கிட்டு நம்ம இந்த பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியிலங்க சரவணம்பட்டி ஐடி கம்பெனிலேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. சான்ஸே இல்லை. இந்த மாதிரி வீடெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரேருங்க. ரொம்ப ரொம்ப ரேருங்க. 3 வீடு பழைய வீடுங்க. துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகணும் அப்படின்னா நமக்கு ஓவர் டேங்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. IT company பாருங்கள், இங்கேருந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். IT company ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்கு.